அந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்வகே நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேஎஸ் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இருக்குன்றதை பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோன்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் சுக்ரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கு ரிஷபராசியில் குரு பகவான் கன்னியில் வந்து கேது பகவான் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் சந்திர பகவான் இந்த வாரத்தில் மீன ராசி ரேவதி நட்சத்திரத்திலிருந்து மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் வந்து பார்த்த இலையானால் மேஷம் அதாவது மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிகளை கடந்து போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்க்கும்பொழுது ஆறாம் தேதி அன்னிக்கு எடுத்த இலையானால் ஆறாம் தேதி அன்னிக்கு இந்த வாரத்தில் ரமண மகரிஷியினுடைய ஆராதனை ரமண ஆசிரமம் திருவண்ணாமலையில் மிகவும் பிரசித்தி அங்கே வந்து அவருடைய ஆராதனை நடக்கிறது எட்டாம் தேதி என்றைக்கு அமாவாசை சித்திரை அமாவாசை பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தாள்னா இந்த வருஷத்தினுடைய அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லக்கூடிய வளரும் நாளில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் அக்ஷய திருத்திகைன்னு கொண்டாடுறோம் இந்த அக்ஷய திருப்தியை பொறுத்தவரையும் பார்த்தேன்னா பத்தாம் தேதி எண்ணிக்கை வருது பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வாட்டி வந்து வெள்ளிக்கிழமையில் வருது பத்தாம் தேதி எண்ணிக்கை அக்ஷய திருப்தியை எது வாங்கினாலும் வளரும் தானம் கொடுத்தாலும் வளரும் அது அதனுடைய புண்ணியங்கள் மிகவும் அதிகமாகும்னு சொல்லக்கூடியது இந்த அக்ஷய திருப்தியையில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க அதாவது தங்கம் வாங்குறாங்க நிறைய பேர் அதாவது பைசா வச்சுருக்கவா பொதுவாகவே ஒரு என்ன சொல்கிறது தோரம்பருப்பு அரிசி வெள்ளம் இந்த மூன்று விஷயங்கள் வாங்கினோம்னாலே ரொம்பவும் நல்லது வீட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்படும் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது உணவுக்கு தட்டுப்பாடோ பொருளுக்கு தட்டுப்பாடோ அந்த வீட்டில் இருக்காது அதனால் புதிய விஷயங்கள் வாங்கணும் சாப்பிடக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கணும் அடுத்தவர்களுக்கு தானம் செய்யக்கூடிய கா செய்கிறது மூலியமாக உங்களுக்கு தானத்தினுடைய அதாவது புண்ணியங்கள் அதிகமாக பெருகக்கூடிய காலகட்டம் இதில் வந்து கங்கா கங்கா வந்து நம்முடைய பாரதத்துக்கு பூமிக்கு வந்ததாக சொல்லக்கூடிய நாள் இது அக்ஷய திருத்தியையில் பார்த்தேன்னா அக்ஷய பாத்திரம் கிடைச்சதாக சொல்லக்கூடிய காலகட்டம் அந்த பஞ்சபாண்டவர்கள் அவர்களுக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைச்ச க கிடைத்த காலகட்டமாக இருக்குது அதை தவிர வந்து இந்த சிலப்பதிகாரம் மணிமேகலைக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைத்த நாளாக கொடுத்த நாளாக இந்த காலகட்டத்தில் சொல்கிறான் அதனால் அக்ஷய திருத்தியை மிகவும் பிரசித்தி விசேஷம் இந்த அட்சய திருத்தியையில் எந்த ஒரு புதுசு வாங்கி வாங்கினாலும் அடுத்தவர்களுக்கு தான தர்மம் செய்தாலும் மிகவும் ஏற்றமாக இருக்கும் இந்த வாரத்தில் வந்து ராமானுஜர் ஜெயந்தி திருவாதிரை நட்சத்திரம் சித்திரையில் வரக்கூடிய ஆதிரை நட்சத்திரம் இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி திருவாதிரை ஸ்ரீபெரும்புதூரில் மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கும் அவர் பிறந்த பிறந்த ஊர் வேறு அதனால் வந்து ஏற்கனவே ஆயிர ஆயிரம் ஆண்டுகள்லாம் கடந்து அவர்களுடைய புகழ் போயின்னு இருக்கு ராமானுஜர் அதாவது இந்த இதுலேயே சமயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்தவர் ஸ்ரீவாசியம் எழுதினவர் மிகப்பெரிய ஏற்றத்துடன் கொண்டாடப்படுகிற ஒரு பெரிய மகான் அவருடைய திருநட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் வந்து இந்த வருஷம் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் பன்னெண்டு நா பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது முடிஞ்சவாறுலாம் வந்து ராமானுஜரை போய்க்கோ இல்லை சேவிச்சிட்டு வாங்கோ இல்லைன்னா ஆற்றுலையாவது செய்விங்க இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டிரம நாட்கள் யார் யாருக்குன்னு பார்த்தாலேயானால் இல்லையானால் சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய பிறந்த ராசியில் அதாவது ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இருந்து இன்றைய கோச்சார நிலைமையில் இருக்கக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரமன்றதுனால என்ன ஆகும்னா மதிக்காரகன் சந்திரன் அதனால் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது எந்த ஒரு புதிய விஷயங்களையும் அந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் வெளியூர் வழி மாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் ஒரு வார டம்ளரோ ஒரு ஒரு முக்கால் டம்ளரோ வந்து பால் வந்து கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரமாக சொல்லக்கூடியது அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம் சரி இப்போது மேஷம் முதல் வரை ஒரு ஒரு ராசிக்கா இந்த வாரம் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அசல்வாசிகள் கன்சல்ட் தேவைப்பட்டால் எனக்கு கூப்பிடுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க சந்தி இருக்கான்றதை பார்க்குறேன் உங்களுடைய நட்சத்திர சந்தி பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு ஜாதகத்தை குறிச்சுட்டு அதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அதற்கு பிறகு நம்ம அப்பாயின்மெண்ட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன்றதை பார்ப்போம் சிம்மம் மகம்பூர்வம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு ஒம்போது பத்து அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது ஒம்பது பத்துக்கு உண்டானது சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது புதிய செலவுகள் பண்ணுவீங்க செலவுகளும் வந்து பொது காரியங்களுக்கு அதிகமாக செலவிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒம்பது பத்து பதினொன்று அதிபதிகள் மூன்று பேரும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பொது காரியங்களில் உங்களுக்கு ஒரு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசியல் அரசு சார்ந்த அரசியல் பிரமுகர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய சப்தமத்தில் சனி பகவான் இருக்கார் சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் தவறை நம்ப வேண்டாம் எது நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பார்ட்னர்ஷிப் தொழிலில் சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எட்டாம் இடத்தில் ராகு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட்ல மறைந்த வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரியல் எஸ்டேட்லேயும் சரி அதை தவிர வந்து மறைந்த இடத்துலருந்து வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது ஷேரு அந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர ட்ரேடிங்கு அந்த கரன்சி ட்ரேடிங் இதெல்லாம் இல்லையா அதில் வழியாக வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் போகிறார் குரு பத்தாம் இடத்தில் போனால் புதிய தொழில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன தொழில் பண்ணீங்களோ அதை விட்டு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொண்டு உங்களுடைய நிலைமை ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பேச்சில் கொஞ்சம் ஜாக இருக்கிறது நல்லது பண வருமானத்திற்கு கம்மி இருக்காது பார்க்குற தொழிலில் வந்து கொஞ்சம் அபிவிருத்தி இருக்கும் தொழிலில் வந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும் ஏன்னா செய்யக்கூடிய தொழிலில் வந்து பத்தாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால மாறுதல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமும் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமும் உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திராஷ்டம காலமாக இருக்குது இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது ஆறாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரலும் உண்டான நாட்களில் பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் ஆறாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் சந்திராஷ்டம காலமாக இருக்குது அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிற சந்திராஷ்டிரம காலத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்களோ தேவையற்ற இதண்டவாதத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது சூரியன் சுக்ரன் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கா இதோட சேர்ந்து சந்திர பகவான் நாலாவது கிரகமாக போய் இருக்கக்கூடியது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு புதிய என்ட்ரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டில் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் பத்தாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் பத்தாம் இடத்துக்கு போகும்போது அதாவது எட்டாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணிக்கு மேலே இருந்து பதினொன்றாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பத்தாம் இடத்துல குரு சந்திர யோகம் அமையுது குரு சந்திர யோகம் கஜகேஸ்வரி யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறது இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் தொழிலில் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த ஹானரரி போஸ்ட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போல் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு சொல்கிற இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் ரொம்ப கம்மியாகும் கவலைப்பட தேவையில்லை வரவுக்கு மிகவும் கம்மியாக செலவு இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறதின் மூலியமாக அதாவது பதினொன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தான்னா உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வெடிவூர் வெளிமாநிலம் சுற்றுப்பயணம் செய்ய செய்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்த எல்லா விதமான சௌக்கியங்களும் வந்து சேரும் சிம்மராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயப் பெருமானைப்பை வணங்கிட்டு வர்றதும் சனீஸ்வர பகவானுக்கு விளக்கு போட்டுட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரம் கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சேங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்